ஆக்சுவலி இது ஒரு கிரேட் விக்டரின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ், England வந்து வேர்ல்ட் பீட்டர்ஸா இருந்திருக்காங்க. இந்தியா வந்து அவுட் பிளே பண்ணிருக்காங்க England actually in all all departments. இது வந்து இந்தியன் உமன் கிரிக்கெட் வந்து எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு முதல் உதாரணமா நான் இதை பாக்குறேன். ஸ்மிருதியோட பேட்டிங் வந்து என்னைக்குமே கேப்டன்சி அஃபெக்ட் பண்ணதில்லை. என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, கேப்டன்சி ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து அந்த பிளேயரோட பர்டிகுலர் வே ஆஃப் ஹேண்ட்லிங் தான். Not necessary that captaincy has to affect batting always. இப்ப நிறைய பேருக்கு Smriti ஒரு இன்ஸ்பிரேஷனாவே ஆயிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு உமன் கிரிக்கெட் என்டர் பண்றாங்கன்னா எனக்கு வந்து Smriti மாதிரி வரணும். ஃபார் that matter பாய்ஸே சொல்றாங்க செம பிளேயர் Smriti அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆன ஒரு நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க இப்போ. அண்ட் டெஃபினட்டா ஸ்டாண்ட் அவுட்டா அது அவங்க பெர்ஃபார்மன்ஸ் தெரியுது. அவங்க ஃபீல்டிங் சரியா பண்ணல சார். டி டுவெண்ட்டிலுமே நீங்க பாத்தீங்கன்னா I felt their fielding let them down. ஒரு மேட்ச்ல ஒரு மூணு நாலு கேட்ச் ட்ராப் பண்ணிருக்காங்க. ஷெஃபாலி வந்து ஆஹ் அவங்களுக்கு பயமே கிடையாது சார். அவங்க எப்படின்னா ஆஹ் நீ போடுறியா நான் அடிக்கிறேன் அந்த மாதிரியான பிளேயர் தான். பட் ஒன்ஸ் டிராப் ஆயிட்டு திருப்பி வந்து டொமஸ்டிக்ல அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க. என்னைக்குமே அவங்களுக்கு பயம் இருந்தது இல்லை. பட் இப்போ வந்து விக்கெட்டை இன்னும் கொஞ்சம் வேல்யூ பண்றாங்க. ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பா ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கு சார் மிடில் ஓவர்ஸ்ல. இப்போ நிறைய ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டி தான். It's very good problem to have. நிறைய பேர்ல இருந்து எந்த பெஸ்ட் எடுக்கிறதுன்னு தெரியாம அந்த மாதிரி ஒரு, ஏன்னா எல்லாருமே குவாலிட்டியா இருக்காங்க இந்தியன் டீம்.
இப்போ பேட்டிங், பவுலிங் ரெண்டுத்துலயும் இந்திய அணி ஸ்ட்ரென்த்தா இருந்தாலும், அ அந்த பினிஷர் ரோல் யார் பண்ணுவா அப்படிங்கிற கேள்வி இன்னும் இருந்துகிட்டு தானே இருக்கு அந்த இடத்துல.
பேட்டிங்குமே வந்து ஆஹ், நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க. Ninety one for three in fifteen sixteen overs seventeen overs பாங்க. அங்கேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அடிக்க வேண்டிய ஸ்கோரை அவங்க இந்தியா பயங்கரமா கம்பேக் கொடுத்துட்டாங்க போலிங்ல.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த women's O D I and T twenty matches வந்து ரொம்ப சூப்பராகவே போயிட்டு இருக்கு. இதுல யாருமே எதிர்பார்க்காத ஒரு வரலாற்று வெற்றியை வந்து இந்தியா உமன்ஸ் அணி வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்ம கிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு Former Indian Cricketer Niranjana madam இருக்காங்க. உங்க கூட பேசலாம். மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், உமன் கிரிக்கெட்டரா England ல போய் ஒரு சீரீஸை இது வரைக்கும் இந்தியா வந்து ஜெயிச்சதே கிடையாது. அப்படி ஒரு இடத்துல இருந்து பார்த்தோம்னா ஒரு வரலாற்று வெற்றியை வந்து இந்திய அணி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அஞ்சு டி டுவெண்ட்டில மூணு ஜெயிச்சிருக்காங்க, ரெண்டு லாஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார் ஆக்சுவலி இது ஒரு கிரேட் விக்டரின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது வந்து English conditions and T twenty வந்து இப்போ இந்த ஜென்ரேஷனே வந்து டி டுவெண்ட்டி ஜென்ரேஷன். அப்படி இருக்கிறப்ப வந்து ஒரு England வந்து வேர்ல்ட் பீட்டர்ஸாக இருந்திருக்காங்க. அண்ட் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஒரு ஈக்குவல் காம்படிஷன் இருக்குன்னு எதிர்பார்க்குற ஒரு டைம்ல இந்தியா வந்து அவுட் பிளே பண்ணியிருக்காங்க England actually in all all departments. இது வந்து இந்தியன் உமன் கிரிக்கெட் வந்து எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான ஒரு முதல் உதாரணமா நான் இதை பாக்குறேன். ஏன்னா ஒரு ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பேட்டிங்லயா இருக்கட்டும், போலிங்லயா இருக்கட்டும், ஃபீல்டிங்லயா இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க. டெஸ்ட் சீரீஸ் ஒன்று வின் பண்ணோம் நம்ம, one off test series two thousand ஃபோர்டீன்ல England ல. அதுக்கப்புறமா டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்து முதல் தடவையா ஜெயிச்சு இந்த ஒரு பர்டிகுலர் டோர்னமெண்ட்ல ஒரு வரலாற்றை பண்ணியிருக்காங்க இந்தியன் உமன்ஸ்.
கரெக்ட்.
அண்ட் இங்கேருந்து கண்டிப்பா வந்து ஒரு சரிவு இல்லாம மேல போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓடிஐ கூட ஜெயிச்சிட்டாங்க அவங்க நேத்திக்கு.
ஆமா.
ஸோ பிரில்லியண்டா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. மெயினா வந்து அந்த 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 ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு இந்தியன் டீம். ஒரு young Indian team mixed with two three senior players அப்படின்னு வரும்போது அந்த கான்ஃபிடன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு அந்த டேக்கிங் ஆன் the field.
அ அதான் மேடம், நம்ம ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அ கிட்டத்தட்ட பன்னெண்டு மேட்ச் வந்து England கண்டிஷன்ல போய் நம்ம விளையாடிருக்கோம். அதுல நாலு தான் வெற்றி பெற்றிருக்கும். அப்படி ஒரு இடத்துல இருந்து இருக்க பார்க்கும்போது இது வந்து ஒரு வரலாற்று வெற்றி தான். அதை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஹர்மன் வந்து கேப்டன்சி பண்ணல, அவங்க அவைலபிளா இல்ல. அதை தொடர்ந்து Smriti Mandhana தான் கேப்டன்சி பண்ணாங்க. எந்த ஒரு பதட்டமும் இல்ல. டாஸ் வின் பண்ணாங்க, பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. ஒரு இருநூத்தி பத்து ரன் அடிக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், அதுவும் இங்கிலீஷ் கண்டிஷன்ல. அவங்களோட கேப்டன்சி குறிப்பா எப்படி பாப்பீங்க நீங்க?
Smriti வந்து வெரி காம் கண்டெண்டர். இப்ப நான் விளையாடுற டைம்ல இருந்தே எனக்கு Smriti யை தெரியும் ஆக்சுவலி. எதுக்குமே ஒரு பதட்டம் இல்லாம பேட்டிங்கை ஹேண்டில் பண்ற டைம்ல அவங்க ஜோன்ல தனியா போயிடுவாங்க. ஸோ இன்னி தேதி மாடர்ன் டே கிரிக்கெட்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா கேப்டன்சி அண்ட் பேட்டிங்கை வந்து அவங்க ஒரு கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணிக்கிறாங்க. இதை அதை அஃபெக்ட் பண்ணக்கூடாது, அதை இதை அஃபெக்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி தான் அவங்க மைண்ட் செட்டே வச்சுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப Smriti யோட பேட்டிங் வந்து என்னைக்குமே கேப்டன்சியை அஃபெக்ட் பண்ணதில்லை. கேப்டன்சி ஒரு தனி ரோல் ஆன் the field வந்து அவங்க பவுலர்ஸ் ரொட்டேட் பண்றதா இருக்கட்டும், அவங்க லெவன் சூஸ் பண்றதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கு. பேட்டிங் அப்ரோச் பண்ணும்போது இப்போ ஆர்சிபிக்கு அவங்க லாஸ்ட் இயர் கூட, that is இந்த எடிஷன் இல்லாம அதுக்கு முந்தின எடிஷன் அவங்க ஐபி டபிள்யூபிஎல் வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா கேப்டன்சி ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து அந்த பிளேயரோட பர்டிகுலர் வே ஆஃப் ஹேண்ட்லிங் தான். Not necessary that captaincy has to affect batting always. And அவங்களுக்கு வந்து பிளேயர்ஸ் நல்லா தெரியுது எந்த பிளேயரை எந்த இடத்துல யூஸ் பண்ணா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் ஒரு பர்பிள் பேட்ச்ல போயிட்டு இருக்காங்க. பேட்டிங் எல்லா மேட்சும் ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சு ஃபிஃப்டி லாஸ்ட் ஏழு மேட்ச்ல அவங்க அஞ்சு ஃபிஃப்டி ஸ்கோர் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களோட அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லாம it is rubbing on to all the eleven who are playing. இல்ல இப்போ ஒரு ஒரு பிளேயர் நல்லா பண்ணல பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. She not என்ன பேட்டிங் இருக்கு, ஒரு கன்சிஸ்டன்ட் லெவன் ஆடுறாங்க. ஸோ அந்த விதத்துல ரொம்ப ரொம்ப அண்ட் இப்போ வந்து இந்தியன் டீமை she holding the Indian team அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓப்பனிங்ல வந்து கன்சிஸ்டன்டா ஒரு சாலிட் ஸ்டார்ட், ஃபீல்ட்ல கான்ட்ரிபியூட் பண்றாங்க.
கேப்டன்சி பண்றாங்க. ஸோ ஆல் இன் ஆல் பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து ஒரு டாமினன்ட் பொசிஷன்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் Smriti Mandhana.
அவங்களோட முதல் செஞ்சுரியையும் டி டுவெண்ட்டில பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. இந்த ஒரு சதம் அப்படிங்கிறது, அதுவும் ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தோம்னா ஒன் எயிட்டி ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடி இருக்காங்க. ஓப்பனிங் பேர் வந்து அடிச்சுக்கவே முடியல இந்த அஞ்சு டி டுவெண்ட்டிலையுமே.
சார், அவங்களோட பேட்டிங் வந்து ரெவல்யூஷனைஸ் ஆயிருக்கு சார். இப்போ ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நான் பேசுறப்ப அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் மேட்டிங் விக்கெட்ல சைல்ட்ஹுட்ல நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஒரு குட் லென்த் பாலோ இல்லை ஒரு short of length Balu good length பாலோ கூட எனக்கு பின்னாடி போய் ஆடுறதுக்கான டைம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இப்போ வந்து ஒரு ஒரு ஓவரால் ரவுண்ட் the wicket ஆடக்கூடிய கேமை வந்து அவங்க இன்னி தேடி ஒரு கிரிக்கெட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. டெஃபினட்டா அவங்க லென்த் பிக் பண்றதா இருக்கட்டும், அவங்க ஒரு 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 பாலுக்கு ஒரு மூணு ஷாட் மினிமம் வச்சிருக்காங்க.
ஓகே.
முன்னாடி ஸ்கொயர் ஆஃப் the விக்கெட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்ப வந்து on side, front of the wicket எல்லா இடத்துலயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அண்ட் டைமிங் டைமிங் வந்து டச் ஆஃப் கிளாஸ். இப்ப என்ன சொல்றது, நிறைய பேர் இப்போ ஷாட்ஸ் ஆடும்போது அது ஒரு ஒரு எஃபர்ட் நம்ம பார்க்கலாம் கான்சன்ட்ரேட். அவங்க வந்து ரொம்ப ஈஸியா ஆடுறாங்க அந்த ஷாட்ஸ் எல்லாமே. ஆஹ் அவங்களுக்கு போடும்போது மார்ஜின் ஆஃப் எரர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கணும். ஆஹ் அது it's always been like that from the beginning. But இப்போ வந்து ஒரு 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 டிஃப்ரெண்ட் ஆரா இருக்கு அவங்க பேட்டிங் ஆடும்போது. Smriti பேட்டிங் ஆடுறாங்க அப்படின்னா டெஃபினட்டா வந்து ஒரு ஒரு தனியா தெரியுறாங்க அவங்க. அவங்க ஷாட் மேக்கிங்கா இருக்கட்டும், அவங்க ஏரியல் ஸ்ட்ரோக்ஸா இருக்கட்டும், ஆஹ் அவங்க ஸ்ட்ரைக் ரேட் மெயின்டைன் பண்ற விதமா இருக்கட்டும், ஒரு one eighty strike rate maintain பண்றாங்கன்னு நீங்களே சொல்றீங்க. And that's what the stat says. அதை கன்சிஸ்டன்டா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா டி டுவெண்ட்டிக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணணும், எவ்வளவு ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு பாலுக்கு மூணு ஷாட் வச்சிருக்காங்க. கண்டிப்பா I like to repeat that point. ஏன்னா இன்னி தேதி கிரிக்கெட்ல வந்து கண்டிப்பா அது தேவை. ஒரு பேக் ஆஃப் லென்த் பாலுக்கு நீங்க புல்லும் பண்ணலாம், இல்ல பின்னாடி போய் சிங்கிள் ஆடலாம், இல்லைன்னா ஹோ ஷேப் ஹோல்ட் பண்ணி நீங்க மேலேயும் போலர் தலைமையிலையும் அடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து ஒர்க் பண்ணி இப்ப இப்ப நிறைய பேருக்கு Smriti ஒரு இன்ஸ்பிரேஷனாவே ஆயிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு சைல்டு வந்து இப்போ ஒரு women cricket women cricket enter பண்றாங்கன்னா எனக்கு வந்து Smriti மாதிரி வரணும். ஃபார் that matter பாய்ஸே சொல்றாங்க செம பிளேயர் Smriti அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆன ஒரு நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க இப்போ. அண்ட் டெஃபினட்டா ஸ்டாண்ட் அவுட்டா அது அவங்க பெர்ஃபார்மன்ஸ் தெரியுது.
அண்ட் then Shafali Verma அவங்களோட பேட்டிங்கும் ரொம்ப குரூஷியலாவே இருந்திருக்கு. ஃபோர்த் டி டுவெண்ட்டி பாத்தீங்கன்னா பேக் டு பேக் விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா யாரு இந்த மேட்சை எடுத்துட்டு போக போறா, அந்த மேட்சை ஜெயிச்சுட்டா அந்த சீரீஸை ஜெயிச்சிருவோம் அப்படின்னு இருந்த ஒரு இடத்துல பதினெட்டு பால்ல முப்பது ரன் அடிச்சு அந்த மேட்சை வந்து வெற்றி பெறத்துக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தாங்க.
ஷெஃபாலி வந்து ஆஹ் அவங்களுக்கு பயமே கிடையாது சார். அவங்க எப்படின்னா ஆஹ் நீ போடுறியா நான் அடிக்கிறேன் அந்த மாதிரியான பிளேயர் தான். விக்கெட் விட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட்ல தான் இருந்தாங்க அவங்க டிராப் ஆகுற வரைக்கும். She was not worried about getting out, பரவாயில்ல இதுதான் என் கேம் அப்படின்னு சொல்லி. பட் ஒன்ஸ் டிராப் ஆயிட்டு திருப்பி வந்து டொமஸ்டிக்ல அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு பயம் இல்ல, ஓகேவா, விக்கெட்டை கொடுத்துட போறோன்ற பயம் இல்ல. பட் அதாவது she started valuing her wicket.
ஓகே.
Shot selections ரொம்ப ரொம்ப பெட்டர் ஆயிடுது. அண்ட் ஷேப்பை ஹோல்ட் பண்ணி டெக்னிக் வைஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பவர் சும்மா ஒரு ஒரு டைம் பண்ணி சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு கிளியர் பண்ணி ஈஸி அபிலிட்டி வச்சிருக்க ஒரு பிளேயர் ஷேப் நல்லா ஹோல்ட் பண்ணி டெக்னிக்ல ஒர்க் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா ஒரு டேஞ்சர் சைன் தான் அது ஆப்போனண்ட்டுக்கு எப்பவுமே. ஸோ அவங்க அந்த அவங்க எங்க ஸ்ட்ராங்னா மிட் ஆஃப் மேல அடிக்கிறதுல பயங்கர ஸ்ட்ராங், மிட் விக்கெட் மேல தூக்கி அடிக்கிறாங்க அண்ட் ஸ்லாக் ஸ்வீப்ஸ் ஆடுறாங்க. ஒரு ஓப்பனர் அண்ட் லெஃப்ட் சைட்ல பயங்கர டாமினன்ட். ஒரு ஓப்பனிங் பேட்டர், ஒரு any batter for that matter, back ஃபுட்லயும் on சைட்லயும் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்க வந்து ஸ்கோரிங் பயங்கரமா இருக்கும். அண்ட் அதுதான் இப்ப ஷெஃபாலி வந்து கம்பேக்ல பண்ணிருக்காங்கன்னு என்னோட ஒரு ஹம்பிள் ஒப்பீனியன் அது. And that is why score reflect ஆகுது. என்னைக்குமே அவங்களுக்கு பயம் இருந்தது இல்லை, பட் இப்போ வந்து விக்கெட்டை இன்னும் கொஞ்சம் வேல்யூ பண்றாங்க. ரொம்ப முன்னாடிலாம் சுச்சுவேஷனுக்கு பார்த்து ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் மேக் பண்ண மாட்டாங்க.
ஓகே.
இப்போ வந்து வேல்யூ இல்லை, என்னோட விக்கெட் இப்ப முக்கியம், நான் இருந்தா ரெண்டு பால் இருந்து பார்த்தா அடிக்கும் அப்படின்ற ஒரு ஒரு வேல்யூ இருக்கு அவங்களுக்கு அவங்க விக்கெட் மேல. ஸோ டெஃபினட்டா very much appreciate that effort by Shafali. And அதே தான் அவங்க நீங்க கேட்ட அந்த ஃபோர்த் மேட்ச்லயும் பண்ணிருக்காங்க.
என்னதான் நம்ம இந்தியாவோட ஓப்பனிங் பேட்டிங் பேட்டிங் ஸ்ட்ரென்த்தை பத்தி பேசினாலும் இந்தியாவோட ஸ்ட்ரென்த்னு பார்த்தோம்னா ஸ்பின். அந்த ஸ்பின்னை வச்சுதான் ஒட்டுமொத்த England டையுமே சரிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ரன் ரேட் அதிக அதிகமா போகும்போது அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணது பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் தான். அதுவும் Shree Charani ஒரு நியூ கம்மர், ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து ஒரு நாலு விக்கெட் எடுத்து மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. Deepti Sharma, Radha Yadav இந்த மாதிரியான பிளேயர்ஸோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு இந்தியா டி டுவெண்ட்டி அணிக்கு?
ஸ்பின்னர்ஸ் கண்டிப்பா வந்து கேமை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல தான் வந்து போலிங் பண்றாங்க. ஒரு கேமா ஒன் டே கேமா இருக்கட்டும், டி டுவெண்ட்டி கேமா இருக்கட்டும், பவர் பிளேக்கு அப்புறமா சிக்ஸ் டு ஃபிஃப்டீன் ஓவர்ஸ் வந்து கேம் ஸ்லோ டவுன் ஆகும். அந்த ஸ்லோ டவுன் ஆகிற டைம்ல ஸ்பின்னர்ஸ் வந்து போடுவாங்க. ஒன் டேலயும் பாத்தீங்கன்னா tenth over thirty five overs game decide பண்றது வந்து அந்த ஒரு மிடில் ஓவர்ஸ் தான். ஸோ மிடில் ஓவர்ஸ்ல நமக்கு மூணு ஸ்ட்ரைக் பவுலர்ஸ், Shree Charani டெல்லி கேபிட்டல்ஸ் ஆடி இருக்காங்க. அவங்க டேலண்ட் இல்லாம கண்டிப்பா வந்து பேக் பண்ணிருக்க மாட்டாங்க மேனேஜ்மெண்ட். ஸோ அவங்களே சொல்றாங்க, எனக்கு அத்லெட்டிக்ஸ் நான் இருந்தேன், ஆனா எனக்கு கிரிக்கெட் தான் ஆடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு. ஸோ அவங்களோட passion for left arm spin, natural ability இருக்கு, டர்னிங் the ball well, ஏர்ல ஹோல்ட் பண்றாங்க, கத்துக்கணும் அப்படின்ற அந்த இன்டென்ஷன் இருக்கு அவங்களுக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஃபைண்ட் தான். Radha Yadav ஆல்வேஸ் ஃபைட்டர். அவங்க போலிங் மட்டும் இல்லாம அவங்க ஃபீல்ட்ல வந்து ஃபீல்டிங் கேச்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பயங்கரமா பண்றாங்க அவங்க. பாயிண்ட்ல இருக்கட்டும், லாங் ஆன் லாங் ஆஃப்ல இருக்கட்டும். Deepti Sharma வந்து she's always been a match winner. நேற்று மேட்ச் கூட அவங்க தான் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, sixty four six sixty four runs அடிச்சு கொடுத்து. And Sneh Rana is also one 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 bowler whom I want to mention. டெஃபினட்டா ஒரு கம்பேக்னா அவங்கள மாதிரி ஒரு கம்பேக் கொடுத்து கன்சிஸ்டன்டா இருக்கிற ஒரு பிளேயர் வந்து அவங்களோட ஹார்ட் ஒர்க் நான் I seen it in person. So spinners கண்டிப்பா ஒரு கான்ட்ரிபியூஷன் இருக்கு சார் மிடில் ஓவர்ஸ்ல. இப்போ நிறைய ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டி தான். It's very good problem to have. நிறைய பேர்ல இருந்து எந்த பெஸ்ட் எடுக்கிறதுன்னு தெரியாம அந்த மாதிரி ஒரு, ஏன்னா எல்லாருமே குவாலிட்டியா இருக்காங்க இந்தியன் டீம்ல.
ஓகே மேடம், இப்போ பேட்டிங் பவுலிங் ரெண்டுத்துலயும் இந்திய அணி ஸ்ட்ரென்த்தா இருந்தாலும் அந்த பினிஷர் ரோல் யார் பண்ணுவா அப்படிங்கிற கேள்வி இன்னும் இருந்துகிட்டு தானே இருக்கு அந்த இடத்துல.
கண்டிப்பா. சி, நான் ஃபினிஷர் ரோலா நீங்க பாத்தீங்கன்னா Richa Ghosh இருக்காங்க கண்டிப்பா. அண்ட் Arundhati Reddy கூட ஓரளவுக்கு பேட்டிங் ஆடுவாங்க. But in Richa you can trust. Actually that girl really has the potential. அவங்க வந்து சிங்கிள் ஹேண்டடா மேட்சை வின் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அபிலிட்டி இருக்கு எந்த சுச்சுவேஷன் இருந்துமேனா. அவங்களோட சிக்ஸ் ஹிட்டிங் அபிலிட்டியை ஆர்சிபிக்கு நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. ஸோ ரிச்சா கோஷை பேக் பண்ணி அருந்ததிக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு பேட்டிங் அபிலிட்டி இருக்கு, ஒரு வாய்ப்பு கொடுத்து, and Amanjot Kaur wonderful allrounder in the making for India.
வாய்ப்புகள் தான்.
So இவங்க மூணு பேர் தான் பேக் பண்ணி ஆகணும். First preference for me is always Richa Ghosh. What a talent, brilliant player for a finisher job. அவங்க ஃபினிஷிங் மட்டும் தான் பண்ணுவாங்கன்னு இல்லை, அவங்க அவங்க தேர்ட்டியத் ஓவர்ல இருந்து வந்து கூட அவங்க ஃபிஃப்டி ஓவர் வரைக்கும் ஆடக்கூடிய அபிலிட்டி இருக்கு. So she she is one she she one to preserve and watch out for.
Okay madam. இப்போ ஃபர்ஸ்ட் ஓடிஐ வந்து இந்தியா வின் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்னும் ரெண்டு ஓடிஐ இருக்கு. இந்த ரெண்டு ஓடிஐல என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்ணணும் ஜெயிக்கிறதுக்கு? இன்னும் ஒண்ணு ஜெயிச்சிட்டா ஓடிஐயும் இந்தியா அணி ஜெயிச்சிருவாங்கல்ல இந்த சீரியஸ.
அவங்க வந்து பண்றதே பண்ணா போதும் சார். ஏன்னா இந்தியா அந்த டாப் டிரைவர் சீட் now.
ஓ.
Two sixty eight அடிச்சுட்டு அது ஒரு ஒண்ணுமே இல்லாம ஈஸியா சேஸ் பண்ணிட்டாங்க. என்ன பிளஸ்னா ஓப்பனர் சாலிடா இருக்காங்க. பிரதீகா ராவல்ன்றவங்க ஒன் டே ஃபார்மேட்னே பண்ணா மாதிரி ஒரு பேட்டர். பொறுமையா எடுத்துட்டு போய் இன்னிங்ஸை தள்ளி தள்ளி ஆடுறது, வேணுங்கிறப்ப பவுண்டரிஸ் எடுத்துக்கிறது, பால் கரெக்டான பால் எடுத்து பவுண்டரி ஆடுறது, supported by the other batter. I mean Smriti க்கு சப்போர்ட் வந்து பிரதீகா ராவல் சொல்லலாம். பிரதீகா ராவல் வந்து அந்த சாலிடா இருக்கிறதுனால Smriti க்கு ஒரு ஒரு ஃப்ரீடம் ஷாட்ஸ் ஆடுறதுக்கு. அண்ட் அவங்க நல்ல பர்பிள் பேட்ச் இருக்காங்க. அண்ட் பேட்டிங் டெப்த் ரொம்ப நல்லா இருக்கு. Harmanpreet Kaur இருக்காங்க. அவங்க இன்னும் இன்ஃபேக்ட் அவங்கெல்லாம் வந்து ஹர்மன் மாதிரி ஒரு பிளேயர் வந்து ஃபார்முக்கு வந்துட்டாங்க அப்படின்னா ஸ்கோர் எங்கேயோ போயிடும். And Jemimah Rodrigues, then we have Richa Ghosh, Amanjot Kaur இருக்காங்க, Deepti Sharma, இவங்க எல்லாருமே வந்து பேட்டிங். இந்தியாவோட பிளஸ் என்ன, பேட்டிங் கிளிக் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து எனி சைடை பீட் பண்ணுவோம். That's what happened yesterday. And பெருசா எந்த சேஞ்சஸும் பண்ணுவாங்கன்னு தெரியல. They're all in very good frame of mind, நல்ல மைண்ட் செட்ல இருக்காங்க. அண்ட் ஒரு டூ சிக்ஸ்டி டூ செவன்டி ஸ்கோரை சேஸ் பண்ற அளவுக்கு அபிலிட்டி இருக்குன்றதை நம்ம நேற்று பார்த்துட்டோம். அவுட் பிளே பண்ணிட்டாங்க in fact England.
கரெக்ட்டா.
Easy shot makings, very good partnership in between. And ஜெமிமாவோட அந்த forty eight runs was very very crucial. She missed on fifty, very unfortunate. But I'm sure இங்க இருந்து வந்து அடுத்த ரெண்டு மேட்ச்க்கு பெருசா அடுத்த மேட்ச்க்கு பெருசா ஒன்றும் பெரிய ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச் இருக்காது. அதே மைண்ட் செட்ல ஒரு மேபி இன்னும் கொஞ்சம் ரன்ஸ் லீக் பண்ணிட்டோம் அப்படின்ற நினை ஒரு ஏரியாஸ்ல ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ரன்ஸ் அவங்க கம்மி பண்ணலாம். அது அது வேணா பண்ணலாம். Otherwise I think they're in very good setup to come and play again.
England ட பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான அணி. அதுவும் அவங்களுக்கு வந்து ஹோம் கிரவுண்ட். எங்க அவங்க தவறு செஞ்சாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க? எய்தர் பேட்டிங், ஃபீல்டிங், நிறைய கேட்சஸ் டிராப் பண்ணது அந்த மாதிரி விஷயங்களா? இல்ல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுங்க.
ஆமா, I think I think இல்ல இல்ல I don't think they would think நாம நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் சைடு அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. ஏன்னா India are very dominant side at the moment.
okay.
அவங்க ஃபீல்டிங் சரியா பண்ணல சார். டி டுவெண்ட்டிலுமே நீங்க பாத்தீங்கன்னா I felt their fielding let them down. ஒரு மேட்ச்ல ஒரு மூணு நாலு கேட்ச் ட்ராப் பண்ணிருக்காங்க. இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து இவ்வளோ கேட்சஸ் ட்ராப் பண்றது it's not really you know ஒரு அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது அது கண்டிப்பா. அண்ட் பேட்டிங்குமே வந்து நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க. Ninety one for three in fifteen sixteen overs seventeen overs பாங்க. அங்கேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அடிக்க வேண்டிய ஸ்கோரை அவங்க இந்தியா பயங்கரமா கம்பேக் கொடுத்துட்டாங்க போலிங்ல. ஸோ அவங்க பேட்டிங் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கணும் அண்ட் ஃபீல்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும் என்ன பொறுத்த வரைக்கும். England இதுதான் இங்கதான் மிஸ்டேக் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே மேடம், பார்க்கலாம். டி டுவெண்ட்டில ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க இந்திய மகளிர் அணி. அதை தொடர்ந்து ஓடிஐலையும் சாதனை பண்ணி இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பெருமையை தேடித்தராங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் மேடம். ஓடிஐ முடிஞ்சோன்னா கண்டிப்பா நம்ம ஓடிஐ பத்தி கண்டிப்பா பேசுவோம் மேடம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you very much.